எம்.ஜி.ஆர் இல்லாத நிலையில் அவரை பற்றி சசிகலா பேசிக் கொண்டிருக்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் மக்களை சந்திக்கலாம். அவர்களை ஏற்றுக்கொள்வது மக்களுடைய விருப்பம். சசிகலா கட்சியினருடன் பேசி வருவது குறித்து செல்லூர் ராஜூ பதில். அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா தான். அதிமுகவில் பொதுச் செயலாளர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றால் பொதுக்குழு கூடி முடிவெடுக்கப்படும். மதுரையில் அமைச்சர் தன்னுடைய தொகுதியில் மட்டுமே அதிக எண்ணிக்கையில் கொரோனா தடுப்பூசி முகாம்களை நடத்தி வருகின்றார். தடுப்பூசி செலுத்துவதில் தமிழகம் பின்தங்கி உள்ளது. தடுப்பூசி செலுத்துவதில் மக்கள் மத்தியில் மிகுந்த நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. தங்களது ஆட்சியின் போது தடுப்பூசி மீதான நம்பிக்கையை கொடுத்தவர்கள் கெடுத்தவர்கள் தற்போது ஆளும் கட்சியினர்தான். முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரை குறை கூறுவதை தவிர்த்துவிட்டு முதல்வர் கொடுத்துள்ள அமைச்சர் பணியை செம்மையாக செய்ய வேண்டும் என மருத்துவத்துறை அமைச்சருக்கு அறிவுரை. மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று சொல்வதால் மக்கள் மனதில் நிலைத்திருக்க முடியாது. வீடு வீடாக சென்று தடுப்பூசி செலுத்தியவர்களின் விவரங்களை கணக்கெடுப்பு நடத்தி அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்த வேண்டும். திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. உணவுத்துறை அமைச்சர் சிறப்பாக செயல்படுவார். அவர் அனுபவம் வாய்ந்த அமைச்சர். விரைவில் ரேஷன் கடைகளில் கொரோனா நிவாரணப் பொருட்கள் வழங்கும் பணியினை முடிக்க உணவுத்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார்.
முகாம்கள் ஒவ்வொரு இடங்களில் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து மணிக்கே வந்துடுறாங்க. கா ஒம்பது மணிக்கு ஊசி போடுறதுக்கு ஐந்து மணிக்கே தாய்மார்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், வயசானவங்கெல்லாம் வந்து காத்து கிடக்குறாங்க. இப்படி இருக்கிற இடத்துல தன்னுடைய தொகுதியில் மட்டும் இன்னைக்கு இந்தந்த முகாம் போட்டு நடத்தி கொண்டிருக்க ஒரு அமைச்சரை நான் குறிப்பாக சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களை போன்ற பக்கத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதிக்கெல்லாம் ஏதோ ஏதோ இதை பிச்சை போடுவதைப் போல ஒரு ஒரு முகாம் ரெண்டு முகாம் அது குறைந்த அளவுக்கு தடுப்பூசி கொடுக்கிறார்கள். இது மிக பெரிய அளவுக்கு வருத்தத்தக்கது. இது அவர் எதிர்காலத்தில் மதுரைக்கு மட்டும் அமைச்சர், மதுரை முழுமைக்கும் அவர் ஒரு அமைச்சர், இன்னும் சொன்னால் தமிழகம் முழுவதுக்கும் ஒரு அமைச்சர் இப்படி செயல்படுவது வருத்தத்தக்கது. நீங்கள் ஒவ்வொரு முகாமில் நடக்கிற முகாம்கள் எவ்வளோ அதிகமாக எங்கே அந்த முகாம் இருக்கிறது என்பது ஒவ்வொரு நாள் கொரோனா நீங்கள் தடுப்பூசியே முடிக்கலை. இன்றைக்கி நம்முடைய பாரத பிரதமர் வந்து இந்த ஆண்டுக்குள்ளே அனைத்து மாநிலங்களில் இருக்கிற மக்கள் அனைத்து மக்களுக்கும் தடுப்பூசி போட்டாக வேண்டும் என்று நம்முடைய பாரத பிரதமர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். ஆனால் தமிழக அரசு அதில் மிக மிக பின்தங்கி இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பதினாறு கோடி பேருக்கு போடணும் தமிழகத்தில். ஏறத்தாழ ஒன்று புள்ளி ஒரு கோடி அறுபத்தாறு அறுபத்தெட்டு லட்சம் பேர் அறுபது லட்சம் பேருக்கு தான் இது வரைக்கும் தடுப்பூசி போட்டிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தா இன்னும் இன்னைக்கு கூட அது எட்டு லட்சம் வந்திருக்கு. இது ஒரு நாள் ரெண்டு நாளை வரைக்கும் தான் வரும்னு சொல்லி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்கிறார்.
இது உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தளவுக்கு விவேகமாக நடந்து தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவரிடத்திலே சொல்லி நாடாளுமன்றத்திலையும் மே மத்திய அரசிலே வ வலுவாக அழுத்தம் கொடுத்து நம்முடைய தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தடுப்பூசி போடுவதை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பெருத்த ஆர்வம் இருக்குது. இந்த ஆர்வம் இப்போ வந்திருக்கிறது. நாங்கள் போடுற காலத்தில் அந்த தடுப்பூசி மீது இருந்த ஒரு நம்பிக்கையை கெடுத்தவர்கள் இன்றைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள், அவங்க ஊடகங்களும். நகைச்சுவை நடிகர் விவேக் இறந்ததை கூட அது ஒரு ஒரு ம தடுப்பூசி போட்டதுனால தான் இறந்தார் என்று கூட வைரஸாக ஊடகங்கள் அவங்க ஊடகங்கள்லாம் பரப்பி விட்டார்கள். அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இன்னைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எங்கள் காலத்தில் ஒன்றும் செய்யலைன்னு சொல்றது உண்மையிலே வருந்தத்தக்கது. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு அவர் விரைவாக சிறப்பாக செயல்பட வேண்டிய ஒழிய எங்களுடைய அரசை குற்றம் சொல்வதற்கு அவருக்கு எந்த விதமான எதுவும் கிடையாது என்பதை நான் இந்த நேரத்தில் அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய கழக ஒருங்கிணைப்பாளர் கூட இன்னைக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். அவங்க காலத்தில் அந்த தடுப்பூசி போடுறதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். தடுப்பூசியை அன்னைக்கு மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு வந்து பரப்பும் போது எங்கள் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மற்றும் நாங்கள் முயற்சி பண்ணி எங்கள் அரசு கொண்டு வந்ததை அந்த மக்கள் மத்தியில் ஒரு பீதியை உருவாக்கி அன்னைக்கு நிறைய தடுப்பூசிகள் அன்னைக்கு போட முடியாமல் போய்விட்டது. காலந்தோறும் விளம்பரப்படுத்துகிறார், அவரே ட்விட்டரில் போடுறார், இங்கே எங்கே முகாம்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். இது ம மற்ற பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு மன வருத்தத்தையும் மன எரிச்சலையும் கொடுக்கிறது. காலாவதி ஆகிவிட்டது. இதை கூட அவர்கள் சொன்னார்கள். காரணம் யார் என்பது அவர்களுக்கு மனச்சாட்சிக்கே தெரியும். அப்படி செய்துவிட்டு இன்றைக்கு எங்களுடைய அரசை குற்றம் சொல்லி கொண்டிருப்பது சரியல்ல. மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை பொறுத்தளவுக்கு அவர் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும். தனக்கு கொடுத்திருக்கிற அந்த துறையை நம்முடைய முதலமைச்சர் நம்பி கொடுத்திருக்கிறார். அந்த அவருக்கு நல்ல பெயர் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதைத்தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்லி செய்யணுமே ஒழிய கடந்த அரசை முதல்வரையும் துணை முதல்வரையும் அவர் தரந்தாழ்த்தி பேசுவது சரியல்ல. மத்திய அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்றதுனால அவங்க பெரிய அரசர் மக்கள் மத்தியில் மனசுல நிற்க மாட்டாங்க. மக்கள் உடைய மக்களுடைய தேவையை அறிந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதை அந்த தடுப்பூசியை பெற்று மக்களுக்கு செலுத்துவதில் தான் மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற முடியுமே ஒழிய மக்கள் அன்னைக்கு ஒன்றிய அரசு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்றதுனால அதெல்லாம் அது வந்து மக்கள் மத்தியில் இவர்களுக்குரிய மதிப்பை குறைக்கத்தான் செய்யும் என்பதை தெரிவிச்சுக்கணும். அவங்க காலத்தில் சொன்னாங்க, நாங்கள் நாலு ரூபா அஞ்சு ரூபா குறைப்போம்னு சொன்னாங்க. நிதியமைச்சர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். நிதியமைச்சர் இன்னைக்கு வேற எதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட கேளுங்க.
இதே நேரத்தில் நாங்கள் ஆட்சியில் இருந்து அவங்க எதிர்கட்சியாக இருந்தால் இன்னைக்கு என்ன நடக்கும் பாருங்க, கொஞ்சம் எண்ணி பாருங்க. இன்னைக்கு நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து பெட்ரோல் டீசல் விலை கூடிய இருந்து இந்த தடுப்பூசி இதில் இந்த அளவுக்கு ஒரு பின்தங்கிய மாநிலமாக தமிழகம் இருந்தால் இன்னைக்கு தமிழகம் எந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் கையில் எடுத்திருப்பார்கள், அது போராட்டங்களை எத்தனை என்ன மாதிரியான போராட்டங்களை நடத்தியிருப்பார்கள் என்பது அவருடைய இதுக்கே விட்டு விடுகிறேன். ஊடகங்கள் நீங்கள் சரியான முறையில் அவங்களுக்கு நல்ல தகவலை கொடுத்து இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய விழிப்புணர்வு இருக்குது. தடுப்பூசி போடுவதற்காக இரவு நேரத்தில் வந்து படுக்கையை போட்டு படுக்கிற அளவுக்குலாம் இருக்குது, கட்டில போட்டு படுத்து கிடக்குறாங்க. இதுக்கு தான் நாங்கள் சொன்ன ஒரு நல்ல வழிகாட்டுதல் அரசாங்கம் கொடுக்க வேண்டும். இதே ஒன்று வீடு வீடுக்கு போய் கண்டுபிடித்து அந்த காய்ச்சலுக்கு ஊசி போட்டது மாதிரி ஒவ்வொரு ஒரு குடும்பங்களுக்கும் எத்தனை பேர் போட்டிருக்காங்க இது வரைக்கும், யார் யார் ஒவ்வொரு குடும்பத்திலும் போடலை என்பதை அறிந்து அவர் டோக்கன் முறையிலையோ யாருக்கு எப்ப எந்த பகுதியில் என்னைக்கு வழங்கப்படும், யாரும் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்ல விட்டுட்டு இன்னைக்கு இரவு நேரத்தில் வந்து படுக்கையை விரித்து படுக்கிற அளவுக்கு இன்னைக்கு தடுப்பூசி போடுறதுக்கு மக்கள் காத்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் இது மூலமாக கொரோனா பரவாதா? இப்போ மதுரையில் கூட பாருங்க, இப்போ கடந்த ரெண்டு நாட்களாக குறைந்திருந்தது திரும்ப கூடிக்கொண்டு இருக்கிறது. எனக்கு இன்னைக்கும் தமிழக மட்டும் தமிழக இறப்பு விகிதத்தில் இந்திய அளவில் மூணாவது இடத்துல இருக்கோம். மகாராஷ்டிரா கேரளாவுக்கு அடுத்து நம்ம இருக்கிறோம். நாங்கள் எங்கள் காலத்தில் கொரோனா கட்டுப்படுத்தல முதல் மாநிலமாக தமிழகம் இருந்தது. இதில் இவங்க பெருமை பேசிக்கிறாங்க, நாங்கள் வந்து தடுத்துட்டோம் தடுத்துட்டோம்ன்றாங்க. எனவே இதையெல்லாம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கவனித்து நடவடிக்கை எடுக்கணும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். கட்சியை பொறுத்தளவு இரு தலைவருக்கும் கீழே கட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது, சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாவட்டம் வாரியாக இது மாதிரி உள்ளாட்சி தேர்தலுக்காக கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மற்ற கட்சியில் இருங்க அவங்க சொல்கிறாங்க, அவங்க போனாங்கன்னு சொன்னால் அவங்கள பற்றி எங்கிட்ட கேட்கறதுக்கு என்ன, நீங்கள் என்ன யார்கிட்ட போய் கேட்கணுமோ அவங்ககிட்ட கேளுங்க. அவங்க போகிறது ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் போகலாம் சார், யார் வேணாலும் பேசலாம் சார். நீங்கள் அதை வந்து எங்கிட்ட கேட்குறீங்கன்னா என்ன அர்த்தத்தில் கேட்குறீங்கன்னு தெரியல. நாங்கள் இருவரும் தலைவர், நீங்கள் பாருங்கள், முன்ப முன்னால் வழிநடத்திய கட்சியை உருவாக்கின நிறுவன தலைவர், கட்சியை வார்த்தெடுத்த புரட்சி தலைவி, இன்னைக்கு கட்சியை நடத்தி கொண்டு இருக்கிற இருவரும் தலைவருடைய படத்தை வச்சுருக்கோம். அப்புறம் திரும்ப இதை வந்து என்கிட்ட கேட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தத்தில் கேட்குறீங்க? ஊடக மக்கள் முதல்ல இதை முதல்ல குறைங்க. நாட்டுக்கு என்ன தேவையோ அதை பற்றி பேசுங்க சார். நாட்டுக்கு மக்களுக்கு இன்னைக்கு என்ன தேவை அதை பற்றி கேளுங்க. கேள்வி கேட்குறவங்க அதை பற்றி கேட்கணும். சும்மா அதை விட்டுட்டு ஒரு எங்கள் கட்சியில் இருக்கிறத இன்னைக்கு எங்கள் கட்சியை பற்றி பேசி இன்னைக்கு தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த ஜனநாயகத்துடைய மூன்றாவது தூணாக நீங்கள் இருக்கிறீங்க. ஊடகங்கள் தான் இன்றைக்கு மூன்றாவது தூண். இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன மக்களுக்கு, இந்த அரசுக்கு என்ன நீங்கள் நல்ல ஆலோசனை. எங்களை மாதிரி ஆளுங்க நாங்கள் ஏற்கனவே பத்து வருஷமாக அமைச்சராக இருந்திருக்கோம். மதுரையில் எல்லா தொகுதியும் ஒரே தொகுதின்னு தான் நாங்கள் கண் கண்ணோட்டத்தோடு பார்த்தோம். இன்னைக்கு அப்படி பார்க்குறாங்களா? அதை பற்றி சொன்னால் அதை சொல்லுவீங்களா? அப்புறம் இதை போய் இங்கே கேட்குறீங்க, அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, தேவையில்லாத பேசுகிறீங்க.
இல்லை, அவர்களை பற்றி பேசுவது மக்களே அவர்கள் அவர்கள் அவர் கருத்தை சொல்லியிருக்கிறார். ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாத மக்களுடைய மனநிலை. நாங்கள் கொடுக்கும்போதெல்லாம் முறையாக எல்லாருக்குமே அந்தந்த காடுகளுக்கு ஒரு எட்டு மாதங்கள் நாங்கள் விலையில்லா பொருட்கள் கொடுத்தோம். இவங்க ரெண்டு முறை கொடுத்துருக்காங்க. நாங்கள் எட்டு மாதங்கள் விலையில்லா சமையல் பொருள், பருப்பு, அரிசி எல்லாம் முறையாக யாருக்கும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது விழுக்காடு கொடுத்துருக்கோம். பணம் கொடுத்ததையும் கரெக்டாக தொண்ணூத்தொம்பது சதவீதம் கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு அதே அதே கார்டு ஹோல்டர்ஸ்க்கு தான் அவங்க கொடுக்குறாங்க, கூடுதலாக ஒன்றும் இல்லை. நாங்கள் யார் யாருக்கு கொடுத்தோமோ எங்கள் காலத்தில் பணியாற்ற பணியாளர்கள் தான் இப்பவும் இருக்கிறாங்க. இவங்க முறையாக அந்த சப்ளை வாங்கி இவங்க முறையாக செய்ய வேண்டும். அதான் உணவுத்துறை அமைச்சரை பொறுத்தளவு சிறப்பாக செயல்படுவார். அரும் அனுபவம் வாய்ந்தவர் சட்டமன்றத்தில். அவர் நிச்சயமாக அதை ச கவனத்தில் கொண்டு மதுரை போன்ற மாவட்டங்களில் இன்னும் சரியாக வ விநியோகம் பண்ணலை என்று சொல்கிறார்கள். எனவே மக்களுக்கு உரிய முறையில் கிடைப்பதற்கு உணவுத்துறை அமைச்சரை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன், கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே கழகத்தில் பொதுக்குழு கூடி முடிவெடுத்தாச்சு. நிரந்தர கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா, கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்கள் இருப்பார்கள், துணை ஒருங்கிணைப்பாளர் இருப்பார்கள் என்று ஏற்கனவே முடிவெடுத்திருக்கு. இனி அது மாதிரி மாற்றம் ஏனும்னா பொதுக்குழு கூடி தான் முடிவெடுக்கணும். எங்கள் இயக்கத்துடைய மிகப்பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய இது பலம் எதுன்னா பொதுக்குழு தான். பொதுக்குழுவில் தான் அது தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். எங்கள் ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் கட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தேர்தலை சந்தித்திருக்கிறோம். மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஏற்கனவே நான் மா நம்முடைய மதுரை மாநகராட்சியுடைய ஆணையாளராக புதிதாக தேர்ந்து புதிதாக வந்திருக்கிற கார்த்திக் சார் அவர் போல அவர்களை போய் பார்த்தோம். அவரிடத்துல கோரிக்கை மனுக்கள் கொடுத்தோம். ஊடகங்களே வந்து சந்தித்தேன். நான் ஸ்மார்ட் சிட்டி பணிகள் மதுரை மாநகர மக்களுக்கு உடைய கனவு திட்டமான இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களுக்கும் தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கிற அந்த திட்டத்தை விரைவுபடுத்தணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான பணியை நம்முடைய ஆணையாளர் போய் பார்த்து அங்கே முல்லை பெரியார் மற்ற அது பணிகள் நடக்கிற இடங்கள்லாம் போய் பார்த்துருக்கிறார். அதுக்காக நான் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆணையாளர் ஒரு இளைஞராக இருக்கிறார், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. உண்மையிலே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். விரைவாக அவர் இன்னும் சிறப்பாக பணியாற்றி உரிய முறையில் இப்போ இந்த ஆற்றுல வந்து இன்னும் கூட கழிவுநீர் கலக்குது. அந்த கழிவுநீர் கலக்கிறத உடனடியாக அதை தடுத்து நிறுத்துகின்ற பணியில் நம்முடைய அமைச்சர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அதே மாதிரி நம்முடைய ஆணையாளரும் அதில் கவனம் கொண்டு இந்த வைகாற்றில் தண்ணீர் கல கழிவுநீர் கலப்பதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கான ஏற்கனவே திட்டங்கள் வகுக்கப்பட்டிருந்தது. அந்த பணிகள்லாம் இந்த இருகரை பக்கமும் வடகரை தென்கரை பகுதியில் விரைவு சாலைகள் ஏற்கனவே எங்கள் காலத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீதமான வேலைகள் முடிக்கப்பட்டது.
முடித்த பணிகள்லாம் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. இதனால மதுரையில் மாநகர் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் வந்து குறைவானது. இப்போ வந்து இன்னும் அந்த பணிகள் வந்து சரியாக நடைபெறாமல் இருக்கிறது. இதிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் அன்பு ஆணையாளரோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அவருக்கு என்னென்னா தடுப்பூசி கிடைக்கல. அதிகமான அளவுக்கு இந்த அரசு தடுப்பூசியை பெற்றுக் கொடுக்கும் பட்சத்தில் தமிழகத்திலே மதுரை தான் முதல் மாவட்டமாக தடுப்பூசி அனைவருக்கும் கிடைத்த மாவட்டமாக இருக்கும் என்பதை நான் நிச்சயமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.